50 ரூபா வச்சு ஒன் டே ஃபுல்லாக சாப்பிடுங்க ப்ரோ. பண்ணிடலாம். ஆனால் நம்ம தனியாக பண்ண முடியாது. இதுக்குன்னே நம்ம ஒருத்தர் இருக்காரு, நம்ம யுகி ப்ரோ பிடிப்போம். Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, 50 ரூபா வச்சு ஒன் டே ஃபுல்லாக சர்வே பண்ணி லிவிங் பண்ண முடியுமா அப்படிங்கிற challenge தான் பார்க்க போகிறோம். அதை பாருங்க, நானும் நம்ம யுகி ப்ரோ வந்து அந்த challenge வீடியோ பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நம்ம 500 ரூபாய்க்கு, அதாவது ஒரு நேரத்துக்கு நம்ம 500 ரூபா கூட நல்லா எக்ஸ்பென்சிவாக சாப்பிடலாம். ஆனால் இப்போ இருக்கிற ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவாக ஒரு தோசை வாங்கணும்னா கூட பார்த்தீங்கன்னா 50 ரூபா, பெரிய பெரிய ஹோட்டலில் 50 60 அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம 50 ரூபா வச்சு ஒன் டே ஃபுல்லாக லிவிங் challenge, அதாவது சாப்பிட்டு அந்த 50 ரூபா வச்சு பண்ண முடியுமா அப்படிங்கிறத நானும் யுகி ப்ரோவும் பார்க்குறோம்.
தம்பி தம்பி சாப்பிட்றலாமா?
ஏன் ப்ரோ சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படின்னு நம்ம.
50 ரூபாய்க்குள்ள
ஆமாம், 100 ருபீஸ் வச்சுருக்கோம். ஆளுக்கு 50 50 50 50 போட்டு இன்னைக்கு இந்த ஃபுல் டே சாப்பிட்டு சர்வே பண்ண போகிறோம். வாங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம யுகி ப்ரோ வந்து இப்போ ஹோட்டலுக்கு போயிருக்காரு. மழை வேற வருது, அதனால நம்ம யுகி ப்ரோ வந்து ஏதாவது தோசை அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத லோ பட்ஜெட்டுக்கு வாங்க போயிருக்காரு. வாங்க இப்போ பார்க்கலாம், வாங்கிட்டு வர போய். யுகி ப்ரோ தோசை வாங்க போனாரு, நான் வந்துட்டாரு பாருங்க. வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன் ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ?
ஒரு தோசை 10 ரூபாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, 10 ரூபாய்க்கு தோசை வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ 50 ரூபாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் 40 ரூபா மிச்சம் இருக்குது. 10 ரூபா செலவாயிருக்கு.
வாங்க எப்படி இருக்குன்னு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
காலையில் நார்மலாக ஆளுக்கு ஒரு ஒரு தோசையே ஓகே தான், சாப்பிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டே ஓகே, வாங்க சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த காலத்தில் 10 ரூபாய்க்கு தோசை விற்கிறாங்களா? இங்கே எவ்வளோ பெரிய தோசைன்னு பார்ப்போம். நம்ம ப்ரோ வாங்கிட்டு வந்திருக்காரு. என்ன ஸ்ட்ரீட் கடையா?
வாங்க வாங்க. ஆமாம், ஸ்ட்ரீட் கடை தான். பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். நிறைய நிறைய பேர் அங்கே கூட்டமாக இருந்துச்சு, பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அப்புறம் இன்னும் மதியானம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் லஞ்ச் எல்லாம் இருக்குது. லஞ்ச் எல்லாம் வந்து நம்ம எப்படி பண்ணுறோன்னு தெரியல. இந்த லோ ப்ரைஸில் இப்போ லஞ்சு, ஸ்நாக்ஸு, டீ பிரேக் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாவ்,
எவ்வளோ பெரிய தோசை, சட்னி ரெண்டு
அதுவும் பாருங்க, ரெண்டு வகை சட்னி, சாம்பார், தோசையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சைஸாக இருக்குங்க. ப்ரோ எடுத்து காமிங்க.
1 மினிட்.
வாவ், பரவாயில்லையே, பிக்கஸ்ட் தோசையாகவே இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல. இதை வந்து நார்மலான கடைக்கு போனோம்னா ஒரு 20 ருபீஸ் வரும். ஆனால் 10 ரூபாய்க்கு
பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்குலாம் போகும்போது ரொம்ப ஜாஸ்தியாக அமௌண்ட் வரும். பாருங்க, 10 ரூபாய்க்கு நம்ம லோவாக வாங்கியிருக்கோம்.
வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். ப்ரோ சாப்பிட்டு சொல்லுங்க ப்ரோ எப்படி இருக்குங்கிறத. ரெண்டு டைப்ஸ் ஆஃப் சட்னி வேறு இருக்குது. இது என்ன சட்னி?
இது கார சட்னி, தேங்காய் சட்னி, இது சாம்பார்.
இது வந்து சாம்பார். ஓகே, சாப்பிட்ருவோம்.
டேஸ்ட் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ப்ரோ 10 ரூபாய்க்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நல்லா சட்னிலாம் வச்சு சாப்பிடுங்க, நல்லா
நான் 10 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு சொல்லலாம்.
செம ஒர்த்தா.
செம ஒர்த்து 10 ரூபாய்க்கு. ஆனால் நம்ம இந்த ஒரு தோசை சாப்பிட்டாவே காலையில் போதும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அதுக்கு மேலே பசிச்சா நம்ம ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் போட்டுருவோம்.
டீ ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
50 ரூபாய்க்குள்ள இன்னைக்கு பட்ஜெட்டில் சாப்பிட்டு முடிக்கிறோம்.
ஏன்னா நீங்கள் ஒரே விஷயம் நீங்கள் கமெண்ட் பண்ண ஒரே காரணத்தினால இதே மாதிரி நீங்கள் மிச்சம் எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பின்னாடியே உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஸ்வீட்டஸ்ட் சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்லிடலாம். Suhas, Narendra Prasad, Santhamani, Pavithra Hari, Murugan, Tiruppur stars, Rithick, Andrew Peter, Sathyamoorthy, Anitha Sasikumar, Karthikam, Preethi J, Anwar Basha,
Thank you, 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 Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Adhisri, Hari, Jayaseela, Loganathan,
thank you. Thank you. Thank you. Thank you. Sukanya, MK entertainment,
thank you. Thank you. Ponnusamy,
thank you. இதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்கள் நேமையும் நம்ம சொல்லுவோம். சீக்கிரம் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம சாப்பிடலாம். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஈஸியாக முடிச்சாச்சு தோசையோட. ஓகே, நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம். இன்னும் நம்மக்கிட்ட 40 ரூபா இருக்குது. 40 40 80 ரூபா இருக்குது. ஓகே, அது அடுத்த பிளானிங். ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் வந்து 2 ஹிப்பி நூடுல்ஸ் வாங்கியாச்சு. மதியானம் லஞ்சை வந்து 10 ரூபாயே முடிச்சிடலாம். வாங்க போயிட்டு அப்படியே நம்ம செஞ்சு நம்மளே சாப்பிட வேண்டியதான். இது சாப்பிட்டாலே வந்து வயிறு ஓரளவுக்கு நம்பிடும். அப்படி வயிறு அப்படின்னா நம்ம சாயங்காலம் வந்து ஸ்நாக்ஸு பிஸ்கெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு 50 ரூபாய்க்கு வெளியே சாப்பிட்டு முடிக்கிறோம். அதான் நம்ம இன்னைக்கு challenge. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஹிப்பி மேகி பேக்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ஓகேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான். ஈவினிங் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா இல்லை ஸ்நாக்ஸில் வந்து நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு இதை சாப்பிட்டு வயிறு நம்போம். இது வந்து சாப்பிட்டாலே ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கும். ஓகே, சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் ஓரளவுக்கு ஓகே தான். நம்ம வந்து இப்போ 20 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். 50 ரூபா வந்து 20 ரூபா செலவு பண்ணிட்டோம். இன்னும் 30 ரூபா பேலன்ஸ் இருக்குது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வடை போண்டா சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸ்டில் வெயிட். இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. இன்னும் 30 ரூபா பேலன்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நானும் நம்ம யுகி ப்ரோவும் இப்போ வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக, அதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வடை போண்டா டீ கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். லைட்டாக அப்படியே மழை வேறு ட்ரிஸ்லிங் ஆகிட்டு இருக்கு. ப்ரோ ஹாய் கம்மிங்க.
ஹாய்.
பாருங்க, சைக்கிளில் போயிட்டுருக்கோம் உங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிரெட் பஜ்ஜி வாங்கிட்டோம். இது வந்து ஒரு பிளேட் வந்து 10 ருபீஸ் வருது. ஓகே, டேஸ்ட் அப்படின்னு பார்த்துருவோம். ப்ரோ டேஸ்ட் பண்ணுங்க பாருங்க. வித்து சாம்பாரோட நல்லா மலைக்கு நம்ம ஏரியாவில் இருக்கிற ஒரு அளவுக்கு பெரிய பேக்கரிக்கு வந்திருக்கோம்.
ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கா? நல்லா சாம்பாரோட சாப்பிடுங்க. பிரெட் பஜ்ஜி
பசிக்கு ஓகே.
ஆமா, நீங்கள் மதியானம் எங்கே போனீங்க?
தூங்கிட்டேன்.
இவர் பாருங்க, challenge ஒழுங்காக பண்ணல.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதியானம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டோம், நல்லா தூங்கிட்டோம். தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் சாப்பிட்டாப்புல. இப்போ நம்ம கணக்கு ஈக்குவல் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு நம்ம பால் வாங்கியிருக்கோம். பால் குடிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் சாப்பிட்றோம். பார்த்தீங்கன்னா இப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆளுக்கு வந்து 30 30 ரூபா செலவு பண்ணிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ 30 ரூபா செலவாயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட் டின்னருக்கு இன்னும் 20 ரூபா வச்சு நம்ம எப்படி சாப்பிட போகிறோம்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஃபைனலாக வந்து யுகியை நான் மதியானம் சாப்பிடாததுக்கு ஈக்குவலைஸ் பண்ணி டேலி பண்ணிட்டாரு. ஓகே, இப்போ நான் வந்து டீ பால் குடிக்க பழக்கம் இல்லாதனால ஓகே நம்ம குடிக்கல. நைட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். ரெண்டு பேரும் ஆளுக்கு 20 20 வச்சுருக்கோம். ஓரளவுக்கு நம்ம இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சின்ன ஒரு தள்ளுவண்டி கடையை பிடிச்சிட்டோம். இது பாருங்கள், 6 பணியாரம் வந்து 20 ருபீஸ். ஆமாம், செம ஒருத்து பார்க்கறக்கே வந்து பயங்கரமாக இருக்குது. நம்ம ப்ரோவே டெஸ்ட் பண்ண போகிறாரு எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது.
ஓகே, நம்ம ஃபைனலாக வந்து நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதே பார்த்துருவோம். பாருங்கள், 6 பணியாரம் 20 ரூபா. அது ஒரு 2 வகையான சட்னி செம்மையாக இருக்குது. நல்லா இருக்குல்ல ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 100% சக்ஸஸ்ங்க. ஒரு 50 ரூபா வச்சு ஒரு நாள் வந்து சாப்பிட முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம காமிச்சிட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து கரெக்டாக வந்து எல்லாமே ஃபுல்லாமே சாப்பிட்டோம். அது இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம அந்த தள்ளுவடை கடையில் சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க. செம ஒருத்துங்க. 6 பணியாரம் சாப்பிட்டது உண்மையாக வயிறு ஃபுல்லாகிடுச்சு. உங்களுக்கு கேமராவில் எப்படி விசிபிள் ஆயிருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா சைஸ் ஓரளவுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுவும் ஒரு சாம்பார் ஒரு சட்னியும் கொடுத்தாங்களா, அதுவும் இந்த மழை வேறு சாப்பிட சாப்பிட திடீர்னு மழை வந்துருச்சு. அதனால வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. டக்குன்னு கட் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டு சீக்கிரம் வந்துட்டோம். உண்மையாகவே அந்த 50 ரூபா வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக சர்வே பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டோம். வேறு ஏதாவது இந்த மாதிரி வந்து ஒரு இந்த மாதிரி நார்மலான சேலஞ்சுனா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம கன்ஃபார்ம் அதை செஞ்சிடலாம். ஓகே, இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு 200 லைக் சீக்கிரம் போட்டிங்கன்னா அடுத்து 20 ரூபா வச்சு ஒன் டே ஃபுல்லாக சர்வே பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, நிறையா இந்த மாதிரி வந்து ஈஸியான சேலஞ்சஸ்லாம் கொடுங்க. இங்க பாருங்க, மழை பாருங்க, திடீர்னு நைட் டைம் ஆனாலே வந்து மழை வர ஆரம்பிச்சிருது. Okay, bye bye bye.